அறநெறியின் இனிய நண்பர்களே, வியாழக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு உறவு. உங்களை அலட்சியமாக நினைக்கும் நபர்கள் மத்தியிலிருந்து எதையும் யோசிக்காமல் வெளியேறுங்கள். ஏனென்றால் உங்களது உதவி தேவை அவர்களுக்கு முடிந்ததை காட்டுகிறது. உங்களை விட மிக பெரும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நபரை அவர்களது உறவு வட்டத்திற்குள் கொண்டு வந்து விட்டனர். ஆகவே அலட்சியப்படுத்தும் உறவை விட்டுவிடுங்கள். உங்களை பொக்கிசமாக நினைக்கும் ஏதோ ஒரு ஜீவன் காத்திருக்கும். அந்த ஜீவனிடம் அன்பை பரிமாறிக்கொள்ளுங்கள். இப்போதெல்லாம் உறவுகள் கண்ணாடியைப் போல உடைந்தால் ஒட்டப்படுவதில்லை, மாற்றப்படுகிறது. நண்பர்கள் சொந்தங்களிடமிருந்து உறவை பேணுவோம். நல்ல சமுதாயம், நற்சிந்தனைகள், நற்செயல்கள் புரிவோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.